உம்முடைய கண்கள் நோக்கமாக இருக்கட்டும். இங்கு செய்யப்பட போகிற எல்லா வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் உம்முடைய கண்கள் நோக்கமாக இருக்கட்டும். உம்முடைய செவிகள் ஆண்டவரே கேட்கிறவர்களாக இருக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய நாமம் இந்த இடத்துல மகிமைப்படணும். உம்முடைய நாமம் இந்த இடத்துல மகிமைப்படணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த எல்லை முழுவதுமாக, இந்த எல்லை முழுவதுமாக, இந்த எல்லை முழுவதுமாக உம்முடைய அன்பின் ராஜ்யத்தினுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா சுவிசேஷம் அறிவிப்பதற்கு ஆண்டவரே இந்த இடத்துல நல்ல ஒரு ஆண்டவரே ஸ்தோ- ஆலயத்தை கட்டும்படியாகவும் உம்முடைய பிள்ளைகள் இந்த இடத்துல உற்சாகமாய் உம்மை ஆராதிக்கும்படியாகவும் மகிமையான தேவனுக்கு சாட்சிகளாய் ஜீவிக்கும்படியாகவும் கர்த்தாவே இந்த இடத்தை உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே இந்த இடத்தை உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தினாலே இதை நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். விசுவாசிகளும் ஊழியக்காரர்களும் பரிசுத்தவான்களுமாய் சேர்ந்து இந்த இடத்தை நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, அன்பின் தேவனே, இரக்கமுள்ள பிதாவே, ஆண்டவரே இந்த இடத்தை ஆண்டவரே இந்த கிராம சுவிசேஷ மிஷனரி இயக்கத்திற்கு நீர் தந்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யத்தின் மகிமைக்கென்று நீர் தந்தீர், அதற்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, இந்த இடத்துல தேவ தூதர்கள் ஏறுகிற இறங்குகிற பெத்தேலா இந்த இடம் காணப்படட்டும். இங்க வருகிற ஜனங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இங்க வருகிற ஜனங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ளணும், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளணும், மீட்பை பெற்றுக்கொள்ளணும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே இந்த இடம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஒரு கலங்கரை விளக்கமாய் காணப்படட்டும். ஒரு மலையின் மேல் இருக்கிற பட்டணமாய் காணப்படட்டும். அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிற ஒரு இடமாய் இந்த இடம் காணப்படட்டும். ஆண்டவரே எஜமானுடைய கண்களையும் ஆண்டவரே எஜமானுடைய கண்களை வேலைக்காரனுடைய கண்களை எப்படி நோக்கி இருக்கிறதோ அதுபோல எங்கள் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய மகிமையான பிரசன்னத்தை இந்த இடத்துல எங்களுக்கு தந்தருளி எங்களை தொடர்ந்து எங்களை பாதுகாத்து எங்களை ஆசீர்வதிக்கும்படி உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எங்களை கண்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறது. ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்துல எனக்கு ஒத்தாசை வரும். இடத்தை உம்முடைய நாமத்தினால் நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். சீக்கிரத்திலே, வெகு சீக்கிரத்திலே ஒரு ஆலயம், அழகான ஆலயம் ஆண்டவர் இந்த இடத்துல கட்டப்பட கர்த்தர் தாமே நீர் உதவி செய்து சீக்கிரத்தில் நாங்கள் அதை பிரதிஷ்டை செய்வோம். உம்முடைய நாமத்துக்கு மகிமையா இந்த இடத்துல அவர் ஆராதிக்கவும் கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இதுவரை சந்தித்த எல்லா தேவைகளுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உள்ள காரியங்களை தேவைகளை கர்த்தர் சந்தித்து பொறுப்படுத்திக் கொண்டு உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். ஒரு விசை கூட இந்த இடத்தை உம்முடைய கரங்களை ஒப்புக்கொடுக்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இந்த எல்லைகளிலே கிரியை செய்கிற எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இந்த ஊழியக்காரர்களாகிய நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். தேவதூதருடைய பாதுகாப்பு மகிமையான ஆளுகையும் காணப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவர் நல்லவர். ஹல்லேலூயா. இப்பொழுது நம்ம மத்தியில பாஸ்டர் ஆர்ஜி செல்வையா வந்து தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு நம்மீன் அவர்கள் நம்மை ஆசீர்வதித்து ஜெபிப்பார்கள். அதன் பின்பதாக முதல் கல்லை அவர்கள் எடுத்து வைப்பார்கள். கர்த்தர் நல்லவர்.
ம் பெரியப்பா கல் எங்க?
கர்த்தர் நல்லவர். மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷ புத்தகத்துல
மத்தேயு மத்தேயு.
ஐந் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து நான் வாசிக்கிறேன்.
மத்தேயு வச்சுங்க வருது.
ஒரு அருமையான வசனம் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கிலிருந்து கூட படிக்கலாம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். எனக்கு அன்பானவர்களே, அதுல ரெண்டு காரியங்களையும் ஆண்டவர் சுட்டி காட்டுறார் பாருங்க. ஒண்ணு, கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்த ஒன்று. இரண்டாவது, புத்தி இல்லாத ஒரு மனுஷனை குறித்து இருபத்தி ஆறுல சொல்றாரு, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். ஒரு ஆலயத்தை கட்டுகிற வேலையெல்லாம் சாதாரண வேலை அல்ல. ஒரு வீட்டை கூட கட்டிட்டு போயிடலாம். ஒரு ஆலயத்தை கட்டுறதுக்கு இந்த காலத்துல ஏத்தாப்புல நல்ல நண்பர்களாவே பழகுவாங்க. உடனே அவன் தான் போய் முள்ளு வைப்பான். எழுபத்தி ரெண்டு பிரச்சனைகள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், கசப்புகள், பண தேவைகள், ஒரு கட்டுப்பாடுகள், பலவிதமான தடைகள் எல்லாம் நிறைய வருகிறது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, புத்தி உள்ளவன் புத்தி இல்லாதவன். பாஸ்டர் அருமையான பாஸ்டர் குறித்து ஒரு நல்ல சாட்சியை கேள்விப்பட்டேன். தினமும் வெள்ளை பண்ணி தான், ஆடுதான், மாடுதான்.
ம்
ஐயாவை பார்த்தாலே தெரியுது,
ஒண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஒரு காத்து அடிச்சது இப்ப ஐயா இங்க அங்கேயே இல்லை. அல்லேலூயா.
ஒரு ஆடு கொடுத்தனா கூட
ஒண்ணு சொல்றேனே, ஒரு தரிசனத்துல கட்டுற ஒரு ஊழியம் இருக்குது பாருங்க, அதுதான் என்னைக்குமே நிற்கும்.
ஆமென்.
அவர்களுடைய தரிசனத்துல நாம நிக்க முடியாது.
அல்லேலியா.
அது பல சமயங்களிலே பெருமழையெல்லாம் சொரியும், இடிஞ்சு போயிடும்.
போயிடுச்சு.
நம்ம தரிசனத்துல நம்முடைய ரத்தத்தின் ரத்தங்கள், இவர்களுடைய ரத்தத்துல தேவனுடைய ரத்தத்தினால அபிஷேகம் பண்ணப்பட்ட இந்த ஊழியத்தை இந்த பகுதியில தேவன் கட்டி கொடுக்கிறாருன்னா சாதாரண காரியம் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, இத்தனை பேர் இவ்வளவு வாஞ்சியோட நிக்கிறீங்க. லேலூயா. எத்தனையோ இடங்கள்ல கையில நிறைய காசு இருக்கு, மூலை முடுக்கெல்லாம் பில்டிங் கட்டி போட்டு வச்சிருக்காங்க, ஆட்கள் இல்ல. ஒரு ஊழியக்காரர் சொன்னார் திண்டிவனம் பக்கத்துல, ஐயா பெரிய பில்டிங் ஐயா, நல்ல சம்பளம் கொடுத்துருவேன், எல்லா காரியங்களும் செய்யறேன், பெரிய தோட்டம் இருக்குது, மரஞ்செடி கொடிகள் எல்லாம் இருக்குது, ஊழியம் செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும் ஐயா, ஃபேமிலியா வந்தாலும் சரி, கணவனுக்கும் கொடுத்துட்றேன் மனைவிக்கும் கொடுத்துட்றேன். இல்லையா? இங்க இடம் ஏராளமா இருக்குது, இவ்வளவு சின்ன இடமா எனக்கு தான் வருத்தமா இருக்கு. இல்லையா? நீங்க நினைச்சிருந்தீங்கன்னாக்க மெயின் ரோடு ஒட்டி ஒரு நூறு குழி இடத்த வாங்கி கொடுத்துருக்கலாம். அப்பதான் திருப்தி ஆக முடியும். அவன் ஒரு சின்ன கட்டடத்துல எல்லாம் திருப்தி வரவே கூடாது விசுவாச மக்களுக்கு.
கண்மலையில கட்டுறது வந்து அவ்வளவு சீக்கிரம் அல்ல. அந்த மலையை குடையிறதுங்கிறது வழி எடுத்துரும், ஆத்மத்துல ஒரு சோர்வை உண்டாக்கும். பணம் கிடைக்காது, ஆளு கிடைக்க மாட்டாங்க, கையை காலை உடையும். ஆனா அப்படி நீங்க கட்டிட்டீங்கன்னா அதை விட சிறந்த ஊழியம் உலகத்துல எந்த ஊழியமுமே கிடையாது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாங்க ஒரு பதினஞ்சு வருஷம் கத்தோலிக்க நாடார் கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டு கூரை நாடுல நாங்க ஆராதனை நடத்திட்டு இருந்தோம். எங்க அப்பா நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். எல்லா ஊழியங்களுக்கும் உதவி செய்வார். இன்னொரு ஊழியத்தில் அடிப்படையா இருக்கும் பொழுது அவர்களால் உருவாக்கப்பட்ட பல ஊழியங்கள் இருந்தது. சீர்காழியில, செம்பனார் கோயிலெல்லாம் ஊழியமே கிடையாது. சங்கரமதுரம் நாத்தான்வேல் ஐயான்னு ஒருத்தர் இருந்தார். தரங்கம்பாடியில ஆஹ் ஜான் ஐயான்னு ஒருத்தர் இருந்தார். வேற எந்த ஊழியமும் அங்கே பெந்தகோஸ்தே ஊழியம் இல்லை. செம்பனார் கோயில்ல எங்க அப்பா பார்ட் டைமா ஒரு போஸ்ட் மாஸ்டர் இருந்துட்டு அவருடைய சம்பளத்துல அந்த ஊழியங்களெல்லாம் கட்டி கட்டி அந்த ஊழியருக்கு கொடுத்தாங்க. பின்னாடி நாங்க ஊழியத்தை ஆரம்பிக்கிறப்ப பதினஞ்சு வருஷம் அந்த இடத்துல ஒரு நாடார் மண்டபத்துல தான் நடத்திக்கிட்டு இருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை கூட சில சமயத்துல கல்யாணம் வச்சிருவாங்க உறவு முறையில. அப்பெல்லாம் எங்களுடைய நெருங்கின இப்ப ஐயா ஒருத்தவங்க சொன்னாங்க, ஐயா பேர் யாரு? மகாலிங்க ஐயா. எங்க இருக்காங்க ஐயா? ரொம்ப நீங்க பாக்கியம் பெற்றவர். ராயர் நாடார்னு சொல்லிட்டு அந்த கத்தோலிக்க நாடார் சங்கத்தினுடைய தலைவர், உள்ளடங்குல ராயர் நாடார். அவருடைய இடம் நாச்சிமுத்து நகர்ன்ற ஒரு இடத்துல இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னைக்கு இல்லையோ அவர் உடனே சொல்லுவாரு, எங்க வீட்டுல ஆராதனை வைங்க அம்பாரு. அவங்க வீட்டை சுற்றிலும் மாட்டு கொட்டகையா இருக்கும். எல்லாம் ஒரு நைட்டோட நைட்டை எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அந்த இடத்துல ஆராதனை ஸ்தலமா மேல பந்தெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பார். மறுநாள் போய் இப்போ ஆராதனை நடத்தணும்னா அவ்வளோ மகிமையா இருக்கும். அல்லேலூயா. அவரோட சொன்னார், எங்க வீட்டிலேயே ஆராதனை நடத்துங்க. இல்லையா, இப்போதைக்கு எங்களை ஆண்டவர் அங்கதான் நடத்த சொல்லியிருக்காரு. நாங்க இங்க ஆராதனை நடத்திட்டு அங்க போயிடுவோம். இவருக்கு யார் யாரெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களோ ஒவ்வொரு ஆளும் இல்லை, பிரச்சனையெல்லாம் மாறி போச்சு. அதை ருசிச்சவர் அவர் சொன்னாரு, ஐயா நீங்க பணம் கொடுக்க வேணாம், காசு கொடுக்க வேணாம், உங்களுடைய பாதம், அந்த வேர்வை துளிகள், உங்க மக்களுடைய வேர்வை துளிகள் இந்த இடத்துல விழுறதுனால நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் ஐயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி எண்பது எழுநூறு பேர் எண் எண்ணூறு பேருக்கு மேல அங்க அவருடைய தோட்டத்திலே ஞானஸ்நானம் கொடுத்துருக்குறோம். ஆண்டவருடைய பெரிய கிருபை. அது மாத்திரமல்ல, தேவனுக்காக இடங்களையும் பணங்களையும் கொடுக்கிறவர்கள் ஒரு காலத்திலும் வீணா போனதே இல்லை. அல்லேலூயா, ஆமென். எனக்கு அன்பானவர்கள் யாருமே நான் ஐயாவை குறித்து ஐயா சொல்லும் பொழுது நம்ம ஸ்டோரி மாதிரியே இருக்கேன்னு தான் நானும் யோசிச்சேன். பதினஞ்சு வருஷம் அதன் பிறகு எங்க அப்பா தனக்குன்னு ஒரு வீடை கட்டணும்னு நினைச்சாங்க. மாடியில சர்ச்சு கட்டிக்கலான்ட்டு. எங்க அப்பாவால் கட்டவே முடியல.
எங்கள் அப்பாவால் அந்த இடத்துல நுழையவே முடியல. பஸ் ஸ்டாண்டுக்கு, அதாவது ராஜேந்திரோட பக்கத்துலேயே ஒரு ஒரு நாலு அடியில் தண்ணி கிடைக்கும். ஃபுல்லாக பெரிய மூவாயிரத்தி அறநூறு சதுரடி வாங்கி போட்டிருந்தாங்க, கட்ட முடியல. அதுக்கு பிறகு அவங்களே சொன்னாங்க, என்ன செய்யலாம் தம்பின்னாங்க. நான் சொன்னேன், நான் ஒரு ஜெபம் பண்ணிட்டு ஒரு இடம் எனக்கு சொல்லியிருக்காங்க விசுவாச மக்கள், அந்த இடத்துல எனக்கு ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபா பணம் கொடுப்பீங்களான்னு. சரி அதை விற்றுருவோன்னாங்க. மூன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்று என்கிட்ட ஒரு லட்ச ரூபா தான் கையில் கொடுத்தாங்க. மீதி எங்களுடைய சபை மக்களே வாங்குறதுக்கு எல்லாரும் ஐம்பது ரூபா, இருபதனாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா. ஒரு ஆள் கூட ஐயாயிரம் ரூபா குறைஞ்சி கொடுக்கல. எல்லாம் கிராமத்துல இருந்து வந்தவங்க தான், எல்லாரும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு அந்த இடத்த வாங்கினோம். ஐயாவுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம். அந்த இடத்துல அன்னைக்கு யாருமே நுழைய முடியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த இடத்துக்கு ஒரு முன்மாதிரியான இடமா இருக்குது. ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்ப்போம். மிக பிரம்மாண்டமான சர்ச்சுகளை கட்டுறதுக்கெல்லாம்.